இந்தியா ஏ மற்றும் தென்னாப்பிரிக்கா ஏ அணிகளுக்கு இடையிலான இரண்டு போட்டிகளுக்கான அணிகளை பிசிசிஐ உறுதி செய்த நிலையில் பிசிசிஐ மீது பாரபட்சமான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இருபத்தி எட்டு வயதான சர்ஃபராஸ் கான் இந்திய அணியில் கடைசியாக நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் கடந்த ஆண்டு விளையாடினார். அதன் பிறகு அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டு வருகிறது. சில தினங்களுக்கு முன் தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிராக விளையாட இருக்கும் இந்தியா ஏ அணி அறிவிக்கப்பட்டது. இந்தியா ஏ அணியில் ரிஷப் பண்ட் கேப்டனாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சர்ஃபராஸ் கானுக்கு அணியில் இடம் கிடைக்கவில்லை. ரிஷப் பண்ட் மீண்டும் அணிக்கு திரும்பிய அதே நேரத்தில் அணியின் கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் முதல் தர கிரிக்கெட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நூற்றுக்கும் மேற்பட்ட சராசரியை கொண்ட சர்ஃபராசுக்கு இடம் கிடைக்கவில்லை. ரிஷப் பண்ட் தலைமையிலான இந்தியா ஏ அணி அறிவிக்கப்பட்டதும் அணி தேர்வு குறித்து பல்வேறு கருத்துகள் எழுந்தன. பலரும் அணியில் சில மாற்றங்களை பரிந்துரைத்த நிலையில் பலர் சர்ஃபராஸ் கான் அணியில் தேர்வு செய்யாதது குறித்து அதிருப்தி தெரிவித்தனர். இணையத்தில் இந்த விவகாரம் அதிகம் பேசப்பட்ட நிலையில் இந்தியா ஏ அணியில் சர்ஃபராஸ் சேர்க்கப்படாததற்கு காரணம் அவரது குடும்ப பெயர்தான் என்று காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஷமா முகமது கருத்து தெரிவித்தார். சர்ஃபராஸ் கான் அணியில் சேர்க்கப்படாத விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் பிசிசிஐ சார்பில் இதற்கு பதிலளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிசிசிஐ அதிகாரி ஒருவர் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் சர்ஃபராஸ் அணியில் இல்லாததற்கு செயல்திறன் இல்லாமை அல்லது பாரபட்சம் காரணமல்ல, மாறாக உடற்தகுதி மற்றும் ஃபார்ம் தான் காரணம் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சர்ஃபராஸ் குவாட்ரைசெப்ஸ் காயத்தால் வெளியேறினார். அவர் சமீபத்தில் மீண்டும் வந்து ரஞ்சி டிராபியின் முதல் சுற்றை விளையாடியுள்ளார். அதுதான் அவர் நீண்ட காலமாக விளையாடிய ஒரே போட்டி கிரிக்கெட். இந்திய ஏ அணியில் மீண்டும் சேர்க்கப்படுவதற்கு முன்பு நடப்பு ரஞ்சி சீசனில் அவரது ஃபார்மை தேர்வாளர்கள் மதிப்பாய்வு செய்வார்கள் என்றும் அவருக்கு விரைவில் வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் நம்புகிறேன் என்று கூறியுள்ளார். இப்போதைக்கு சர்ஃபராஸ் கான் அணியில் இருந்து விலகியுள்ளார். ஆனால் தேர்வாளர்களும் முன்னாள் வீரர்களும் அவரது திறமையை ஒப்புக்கொண்டுள்ளதால் அவர் மீண்டும் அணிக்கு திரும்புவது காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். இந்தியா ஏ அணியில் ரிஷப் பண்டிற்கு ஐந்தாவது இடம் வழங்கப்பட்டதால் சர்ஃபராசுக்கு இடமில்லை. உண்மையில் தேசிய அணிக்கு மீண்டும் வர வேண்டுமானால் ரஞ்சி டிராபியில் மும்பை அணிக்காக சர்ஃபராஸ் தன்னை மூன்றாவது இடத்திற்கு உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து பேசிய பாஜக தலைவர் ஷேஷாத், இந்தியாவை மதம், சாதி, இனம் போன்ற பெயர்களால் பிரிக்காதீர்கள், உங்களுடைய மத அரசியலை கிரிக்கெட்டுக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்.